ஒரு வழியா அம்பானி வீட்டு கல்யாணம் நடந்து முடிஞ்சிருச்சு. 5000 கோடி செலவுங்கிறாங்க. ஏன்டா 5000 கோடி நீ பார்த்த, நீ என்ன அம்பானியோட ஆடிட்டரா இல்லை அம்பானியோட கல்யாணத்தை மொத்த குத்தகைக்கு எடுத்த கான்ட்ராக்டரா? உனக்கு எப்படா தெரியும் 5000 கோடி செலவாச்சுன்னு அப்படின்னு அறிவாளி புன்னகை மாதிரியெல்லாம் கேள்வி கேட்காதீங்க. எல்லாரும் சொல்றாங்க, நானும் சொல்றேன். அம்பானி தன் மகனுக்கு 5000 கோடி ரூபா செலவுல கல்யாணம் பண்ணுனதா பேப்பர்ல போட்டிருக்கிறான், டிவி ரேடியோவில எல்லாம் சொல்றாங்க. சங்கிகள்லாம் அப்படி பேசிதான் ஆர்கசம் அடைகிறானுங்க. அவ்வளவுதான், அவ்வளவுதான் எனக்கு தெரியும். அதை தாண்டி 5000 கோடிக்கு எத்தனை சைஃபர்னு கூட சத்தியமா எனக்கு தெரியாது. மேற்கொண்டு எந்த கேள்வியும் என்ன கேட்காதீங்க, என்ன பர்ஃபார்மன்ஸ் பண்ண விடுங்க. ரைட், மேட்ரு என்னன்னா, அம்பானி வீட்டு கல்யாணத்துக்கு நம்ம அருமை நட்சத்திரம் ரஜினி போயிருக்கிறாப்புல. போனோமா, போட்டதை சாப்பிட்டோமா, பொத்துனாப்புல வந்தமான்னு இல்லாம அங்க அவர் ஒரு குத்தாட்டத்தையும் போட்டிருக்கிறாரு. அவ்வளவுதான். ஏற்கனவே கண்டென்ட் இல்லாம காஞ்சி போய் கிடந்த நம்ம ஆளுகளுக்கு அது செமத்தியான கண்டென்ட்டா மாறிடுச்சு. உடனே களத்துல இறங்கிட்டாங்க. ரஜினி எப்படி இப்படி ஆடலாம், ரஜினி அங்க ஆடுனதை பார்க்கறதுக்கு சகிக்கல, ரஜினிக்கு எதுக்கு இந்த தேவையில்லாத வேலை, இப்படி அம்பானி வீட்டு கல்யாணத்துல ஆடுற ரஜினி அவரோட சாதாரண ரசிகன் வீட்டு கல்யாணத்துல என்னைக்காவது போய் ஆடி இருக்கிறாரா? எப்பயுமே ரஜினிக்கு ஏழைகள்னாவே இலக்காரம் தான் அப்படின்னு ரஜினியை பிடிச்சி வெளுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆக்சுவலா ரஜினி ஒரு பக்கா பிசினஸ் மேன். அவரு அம்பானி வீட்டு கல்யாணத்துல ஆடுனதுல எந்த ஆச்சரியமும் இல்லை. அவர் யூஸ் பண்ற அந்த பிசினஸ் ட்ரிக்குங்கிறது ரொம்ப சுவாரஸ்யமானது, ரொம்ப கொடூரமானது. ரஜினியோட அந்த பிசினஸ் ட்ரிக்கை தான் விஜயும் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிறாரு. விஜயோட கெரியர் முழுக்கவே அப்படியே ரஜினியை ஜெராக்ஸ் எடுத்த மாதிரி தான் இருக்கும். அது என்னங்கிறதுக்கு அப்புறமா வர்றேன். அதுக்கு முன்னாடி 5000 கோடி செலவழிச்சு அம்பானி தன் மகனுக்கு ஒரு ஆடம்பர கூத்தை நடத்தியிருக்கிறார்ல, அதை பத்தி பார்த்துட்டு போயிடுவான். அதாவது அது நல்ல விஷயமா இருந்தாலும் சரி, கெட்ட விஷயமா இருந்தாலும் சரி, எப்பயுமே மொத்த இந்தியாவுக்கும் தமிழ்நாடு தான் வழிகாட்டிய. இப்ப அம்பானி அடிச்சிருக்கிறாருல இந்த ஆடம்பர கூத்து, இதுக்கும் தமிழ்நாடு தான் வழிகாட்டிய. ஏன்னா இன்னைக்கு அம்பானி அடிச்ச இந்த ஆடம்பர கூத்துக்கு முன்னுதாரணமே நம்ம இதய தெய்வம் புரட்சி தலைவி மாண்புமிகு அம்மா அவர்கள் 1994 தன் வளர்ப்பு மகனுக்கு கல்யாணம் பண்ணாங்கல்ல, அதுதான் அம்மா அன்னைக்கு அடிச்ச ஆடம்பர கூத்தோட நவீன வடிவம் தான் இப்ப அம்பானி அடிச்சிருக்கிறது. அன்னைக்கு அம்மா பண்ணின உலக சாதனையை முறியடிக்கிறதுக்காக தான் அம்பானி இப்ப முயற்சி பண்ணியிருக்கிறாரு. அம்மாவின் உலக சாதனையை அம்பானி முறியடிச்சாரா இல்லையாங்கிறத ஆய்வாளர்கள் தான் ஆராய்ச்சி பண்ணி சொல்லணும். ஆனா ஒண்ணு, தமிழ்நாடு தான் எல்லாத்துக்கும், தமிழ்நாடு தான் இந்தியாவுக்கு எல்லா விஷயத்திலையும் எப்பயுமே வழிகாட்டுறது தமிழ்நாடு தான். அந்த வகையில அம்பானியோட இந்த ஆடம்பர கூத்துக்கு நம்ம இதய தெய்வம் அன்னைக்கே வழிகாட்டிட்டு போயிருக்காங்கன்னு நினைக்கும் போது எனக்கெல்லாம் அப்படியே பெருமையில கண்ணெல்லாம் கலங்குது. மற்றபடி அம்பானி கிட்ட பல லட்சம் கோடிக்கு சொத்து இருக்குது. அதுல சில ஆயிரம் கோடிகள் அப்படியே அள்ளி எறிஞ்சு தன்னோட மகனுக்கு கல்யாணம் பண்றாரு. அதுல நமக்கு என்ன பிரச்சனை? இருக்கிறவ அள்ளி முடிகிறா, இல்லாதவ மூடிக்கிட்டு இருக்கிறா அப்படிங்கிற மாதிரி நாம இதுல எல்லாம் மூடிக்கிட்டு இருக்கலாம். அதுல நமக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இதெல்லாம் எங்க பிரச்சனை ஆகுதுன்னா, ஆணையை பார்த்து பூனை சூடு போட்டுக்கிட்ட மாதிரி அம்பானியை பார்த்த நம்ம ஆளுகள்லாம் இந்த மாதிரி ஆடம்பரமா கல்யாணம் பண்ணணும்னு நினைச்சு தங்களோட தகுதிக்கு மீறி செலவு பண்ணாங்கன்னா அதுல வர்ற பிரச்சனைகள் தான் இதுல இருக்கிற ஒரே பிரச்சனை. அந்த காரணத்துக்காக தான் இந்த மாதிரியான ஆடம்பர கூத்துகளுக்கு எதிராக நாம பேச வேண்டியிருக்குது. ஏன்னா ஏற்கனவே நம்ம ஆளுக பல பேர் அவங்களோட சக்திக்கு பல மடங்கு மீறி செலவு பண்ணி கல்யாணம் பண்றதையெல்லாம் ஒரு கலாச்சாரமாவே வச்சிருக்கிற கிறுக்கனுங்க தான் இவனுங்க. கண்ணுல இந்த மாதிரியான ஆடம்பர கூத்துக்கள்லாம் பட்டுதுன்னா அப்புறம் நிலைமை இன்னும் ரொம்ப மோசமாக தான் போகும். ஏன்னா ஏற்கனவே நம்ம ஆளுங்க நிறைய பேர் கல்யாணம்ங்கிறதே வாழ்க்கையில ஒரே ஒரு தடவை மட்டுமே நடக்கிற சம்பவம், அதுக்கு செலவு பண்ணலாம் எப்படி, அதை கொண்டாடலன்னா எப்படி, அது இல்லாம நம்ம கல்யாணத்துக்கு ஒரு 1000 பேராவது வந்து நாமெல்லாம் நல்லா இருக்கணும்னு வாழ்த்துனாதான் நாம நல்லா இருக்க முடியும். நம்ம கல்யாணத்தன்னைக்கு மட்டும்தான் நாம வாழ்க்கையில ஹீரோ ஹீரோயினா இருக்க முடியும், வேற எந்த நாளும் இருக்க முடியாது. அன்னைக்கு மட்டும்தான் நம்மளை ஹீரோவாகவும் ஹீரோயினாவும் ஆயிரக்கணக்கான பேர் பார்ப்பாங்க. ஸோ அந்த சம்பவத்துக்கு எவ்வளவு வேணாலும் செலவு பண்ணலாம் அப்படின்னு கிறுக்குத்தனமான காரணங்களை, பைத்தியகாரத்தனமான காரணங்களை இவங்களே உருவாக்கிக்கிட்டு இவங்க சக்திக்கு மீறி படம் பல மடங்கு செலவை பண்ணிவிட்டு அப்புறம் 15 வருஷம் 20 வருஷம் அந்த கடனை கட்டுறது, அந்த கல்யாணத்துக்கு வாங்கின கடனின் மூலமாகவே புருஷன் பொண்டாட்டிக்குள்ள தகராறு வந்து பிரிஞ்சு போகிறது, புள்ள குட்டிகள்லாம் அனாதையாகிறது, சொத்து பத்தையெல்லாம் வித்துட்டு தெருவுக்கு வர்றதெல்லாம் பரவலாக நடக்கிற ஒரு விஷயம்தான். இந்த மாதிரி கிறுக்குகளுக்கு புத்தி சொல்லி திருத்தாம நம்ம ஊர் மீடியா மேற்கொண்டு இவனுங்களை எல்லாம் உசுப்பி விடுது. அதாவது இது மற்ற நாடுகளில் நடக்கிற மாதிரியான சாதாரண திருமணம் கிடையாது. இது the great Indian marriage, இது the great Indian wedding. மற்ற ஊர்களில் நடக்கிற மாதிரியான சாதாரண விஷயம் கிடையாது இது. இங்க கல்யாணத்தையே 3 நாளைக்கு பண்ணுவாங்க. 3 நாளும் பெண்ணுக்கு விதவிதமான நகைகளை எல்லாம் போட்டு அலங்காரம் பண்ணுவாங்க. ஆணையும் விதவிதமான ஆடைகளை போட்டு அலங்காரம் பண்ணுவாங்க. வர்றவங்களை எல்லாம் அப்படி உபசரிப்பாங்க, இப்படி உபசரிப்பாங்க. 3 நாளைக்கு கிட்டத்தட்ட ஒரு திருவிழா மாதிரியே இந்திய திருமணங்களை கொண்டாடுவாங்க அப்படின்னு நம்ம ஊர் இத்து போன மீடியாக்கள்லாம் அந்த பக்கம் நம்ம ஊர் நண்டு சிண்டுகளை எல்லாம் உசுப்பி விடுது. அதை கேட்டுட்டு தான் நம்ம ஆளுங்க எனக்கு எடைக்கு எடை தங்கம் கொடுத்தாதான் நான் கண்ணாலம் பண்ணிக்குவேன், ஏஆர் ரஹ்மான் கச்சேரி வைக்கணும், பல லட்ச ரூபா வாடகையில மண்டபத்தை புக் பண்ணணும், கல்யாணத்தன்னைக்கு மண வரைக்கும் நேராக ஏரோப்ளான்ல வந்து தான் இறங்கணும், ஹெலிகாப்டர்ல வந்து தான் இறங்கணும் அப்படின்னு நண்டு சிண்டுகள்லாம் வளைச்சு வளைச்சு கண்டிஷன் போடுது. அந்த பக்கம் பேரண்ட்ஸ் எல்லாம் அன்னைக்கே அவன் கூப்பிட்டான், புதிய பாதைன்னு ஒரு புது படம் வந்திருக்குது, வாடா செகண்ட் ஷோவுக்கு போகலாம்னு கூப்பிட்டான், கம்முன்னு போயிருக்கலாம், போகாதனால வந்த வினைய பார்த்தியா அப்படின்னு புலம்பிட்டு கிடக்குறாங்க. So moral of the story என்னன்னா, அம்பானி மாதிரி நிறைய பணம் சம்பாதிக்கணும்னு ஆசைப்படுங்க, அதெல்லாம் யாருக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனா அம்பானி மாதிரி கண்ணாலம் பண்ணணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா அப்புறம் உசுருக்கு உத்தரவாதம் கிடையாது, பார்த்துங்க. ரைட், இப்போ ரஜினி அம்பானி வீட்டு கல்யாணத்துக்கு போய் ஆட்டம் போட்ட கதைக்கு வர்றேன். ரஜினி ஒரு கல்யாணத்துக்கு போறாரு, அங்க ஆட்டம் போடுறாரு. அந்த ஆட்டத்தை அவர் காசுக்காக போட்டாரா கடமைக்காக போட்டாரான்லாம் நமக்கு தெரியாது, அது நமக்கு தேவையும் இல்லை. ஏன்னா அது அவருடைய தனிப்பட்ட விருப்பு வெறுப்பு சார்ந்தது, அது அவருடைய தனிப்பட்ட வாழ்க்கை, அதுல நாம சொல்றதுக்கு ஒன்றும் இல்லை. ஆனா ரஜினி ஏன் எது செஞ்சாலும் விவாத பொருளாகுது, அது விமர்சனத்துக்கு உள்ளாகுது அப்படிங்கிறது தான் இதுல நாம பார்க்க வேண்டிய மெயினான விஷயம். ஏன்னா ரஜினி எப்பயுமே ஒரு சினிமா செலிபிரிட்டியா மட்டும் இருந்ததே கிடையாது. அவர் ஒரு அறிவிக்கப்படாத அங்கீகரிக்கப்படாத அரசியல்வாதியாகவே தான் எப்பயும் இருந்திருக்கிறாரு. தனக்கு துளியும் சம்பந்தமே இல்லாத விஷயங்கள்ல எல்லாம் நுழைஞ்சு அவர் கருத்து சொல்றத அவர் ஒரு வேலையாவே ரொம்ப நாளா செஞ்சுக்கிட்டு இருந்திருக்கிறாரு. ரஜினிக்கும் தூத்துக்குடி துப்பாக்கி சூடு சம்பவத்துக்கு ஏதாவது சம்பந்தம் இருக்குதா? அதுல அந்த துப்பாக்கி சூட்டுல பலியானவங்களை எல்லாம் பார்த்து சமூக விரோதிகள்னு ரஜினி கருத்து சொன்னார்ல, அதுக்காகலாம் தான் நம்மளால இப்ப கவுண்டர் பண்றாங்க. உனக்கு வந்தா ரத்தம், எங்களுக்கு வந்தா தக்காளி சட்னியா? நீ எல்லாத்துலயும் மூக்க நுழைப்ப, நீ குத்தாட்டம் போடுறத பத்தியெல்லாம் நாங்க பேசக்கூடாதா அப்படின்னு திருப்பி அடிக்கிறாங்க. அவ்வளவுதான். ஆனா எது எப்படியோ ரஜினி ஒரு பக்கா பிசினஸ்மேன். ஒரு தொழில்ல உச்சியிலேயே எப்படி இருக்கணும், காலாகாலத்துக்கும் தன்னோட தொழில்ல உச்சத்திலேயே இருக்கிறது எப்படிங்கிறது எல்லாம் தெல்ல தெளிவா தெரிஞ்ச ஒரு பிசினஸ் ஞானி தான் ரஜினி. இதை நான் ஒன்னும் போற போக்குல சொல்லல. ரஜினி காலம் கடந்து எப்படி இன்னும் கமர்ஷியல் ஸ்டாராகவே இருக்கிறாரு, அதுக்காக அவர் யூஸ் பண்ண ட்ரிக் என்ன அப்படிங்கிறதான் இதுக்கு பின்னாடி இருக்கிற சீக்கிரட்டு. அதாவது அந்த பக்கம் ரஜினி என்ன பண்ணுவார்னா, எப்பயுமே நல்லா சக்சஸ் இயக்குனர்களோட மட்டும்தான் படம் பண்ணுவாரு. அதே மாதிரி ஒரு கதை ஜெயிக்குமா ஜெயிக்காதாங்கிறத கணிக்கிறதுல ரஜினி எக்ஸ்பர்ட்டு. அதே மாதிரி ஒரு படம் பூஜை போட்டதுலேருந்து அந்த படம் கடைசியாக அத்தனை ஆட்டத்தையும் ஆடி கடைசியாக பொட்டிக்குள்ளே போய் முடங்குற வரைக்கும் ரஜினி அந்த படத்தை லைம் லைட்லேயே தான் வச்சிருப்பாரு. அவரும் பரபரப்பாகவே தான் இருப்பார். அரசியல் ரீதியாக எதையாவது பேசி பரபரப்பை கிளப்பி விட்டுக்கிட்டே தான் இருப்பார். இதெல்லாம் ஒரு பக்கம். அந்த பக்கம் இன்னொரு முக்கியமான வேலையை அவர் செய்வார். நான் வந்து சினிமாவுக்கு அப்பாற்பட்டு பர்சனலாக ரொம்ப நல்லவன், எனக்கு சூதுவாதெல்லாம் தெரியாது அப்படிங்கிறத பரவலாக பரப்பி விட்டுக்கிட்டே இருப்பார். பொதுமக்கள்கிட்ட அப்படி ஒரு கருத்தை உருவாக்கிக்கிட்டே இருப்பார். நீங்கள் கூட கேட்டிருப்பீங்க, ரஜினி ரொம்ப நல்லவர்ப்பா, அவருக்கு சூதுவாதெல்லாம் தெரியாது, அவருக்கு பணத்து மேலையெல்லாம் பெரிய ஆசை கிடையாது, அவரோட மனைவி தான் பணத்தாசை பிடிச்சுவாங்க, அவங்க தான் ரஜினியை மிஸ்யூஸ் பண்ணுறாங்க. இன்ஃபேக்ட் ரஜினியோட மகள்களுமே பெரிய அளவுக்கு பணத்தாசை பிடிச்சவங்க தான். அதனால தான் 80 வயசுலையும் ரஜினியை சினிமா நடிக்க சொல்லி டார்ச்சர் பண்ணுறாங்க. அவருக்கு இதுல எல்லாம் ஈடுபாடு கிடையாது. அவர் ஒரு பக்திமான, அவருக்கு கடவுள், தியானம், பாபா, கொகை, இமயமலை அந்த மாதிரி ஆன்மீக நடவடிக்கையில தான் ரஜினிக்கு ஆர்வம் அதிகமாக தவிர காசு விஷயத்துல எல்லாம் ரஜினிக்கு ஒண்ணுமே தெரியாது. அவர் வாயில விரல வச்சா கூட கடிக்க தெரியாத ஒரு அப்பாவே அப்படின்னு பொதுமக்கள் நிறைய பேர் பேசுறத நீங்களும் கேட்டிருப்பீங்க. இதெல்லாம் பொதுமக்கள் அவங்களா நினைச்சுக்கிட்டு பேசுறாங்கன்னு நினைச்சீங்கன்னா நீங்க ஒரு அப்பாவே. இதெல்லாம் ரஜினி பேச வச்சதை ரஜினி தன் அல்லக்கைகளின் மூலமா இந்த மாதிரியான விஷயங்களை பரப்பி பொதுமக்கள் மத்தியில் அப்படி ஒரு கருத்தை உருவாக்கி வச்சிருக்கிறாரு. அவ்வளவுதான். இதே ட்ரிக்கை தான் விஜயும் கடைபிடிக்கிறாரு. அன்னையிலிருந்து இன்னைக்கு வரைக்கும் விஜய் எல்லாம் கிட்டத்தட்ட ரஜினியோட ஜெராக்ஸ் தான். முதல்ல விஜயை பத்தி இந்த அரசியல் தகவல் எல்லாம் வரும்போது என்ன சொல்லுவாங்கன்னா, அதே விஜய் ஒரு அப்பாவே, அவர் அதிர்ந்து கூட பேச மாட்டாரு, ரொம்ப அமைதியான ஆளு, அவருக்கு அரசியல் ஆர்வம் எல்லாம் கிடையாது, அவர் அப்பா இருக்கிறாரு எஸ்எஸ்சி, அவருக்கு தான் அரசியல் ஆர்வம், அவருக்கு தான் தன் மகனை முதலமைச்சராக்கி பார்க்கணுங்கிற ஆசையெல்லாம், விஜய்க்கெல்லாம் அரசியல் ஆசையே கிடையாது அப்படின்னு தான் முந்தானேத்து வரைக்கும் tamizhaga vetri kazhagatha விஜய் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி வரைக்கும் பேசிக்கிட்டு இருந்தாங்க. இப்பயும் என்ன பேசுறாங்கன்னா, அதே விஜய் ஒரு அப்பாவி தான், அவரு ரொம்ப நல்லவர் தான், அவருக்கு அரசியல் அதிகாரத்து மேலையெல்லாம் ஆசை கிடையாது, அவங்க கூட இருக்கிறவங்க தான் அவரை தூண்டி விட்டு கெடுக்கிறாங்க, கூட இருக்கிறவங்களோட பணத்தாசை பதவி ஆசைக்காக விஜயை பலிகடாவாக்க பாக்குறாங்க அப்படின்னு தான் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் எதுக்குன்னா, நான் நல்லவன், நம்ப நம்ப நல்லவன், எனக்கு ஒண்ணுமே தெரியாத அப்படின்னு நம்மளையெல்லாம் நம்ப வைக்கிறதுக்காக தான். ஒண்ணுமே தெரியாத அப்பாவி ரஜினி தான் அம்பானி வீட்டு கல்யாணமா பார்த்து ஆட்டம் போடுறாரா, இல்ல ஒண்ணுமே தெரியாத விஜய் தான் அரசியல் கட்சியை ஆரம்பிச்சு அதிகாரத்தை பிடிக்கணும்னு ஆசைப்படுறாரா? இதெல்லாம் யாரை ஏமாத்துற வேலை? இதெல்லாம் கடைஞ்செடுத்த பித்தலாட்டம். இன்னைக்கு நேரடியா அரசியல்ல இருக்கிற அரசியல்வாதிகள்கிட்ட இருக்கிற குறைஞ்சபட்ச நேர்மை கூட இந்த மாதிரியான கூத்தாடிகள்கிட்ட கிடையாது. அதுதான் இவங்களுக்கு பின்னாடி இருக்கிற பெரிய டேஞ்சரு. மற்றபடி ரஜினி அம்பானி வீட்டு ஃபங்க்ஷன்ல தான் ஆடுவாரு. ஏன்னா அவரு அதிகாரத்தின் பக்கம் தான் எப்பயும் நிற்பாரு. இதுக்கு முன்னாடியும் நின்றுக்கிறாரு, இனிமேலும் அவர் அப்படிதான் நிற்பாரு. அதுல ஒரு ஆச்சரியமும் இல்லை. இன்னும் நிறைய பேசலாம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.